இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடல் வழியாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் நாம் தியானிக்க இருக்கும் திருப்பாடலானது திருப்பாடல் நாற்பத்தி ஒன்பது. இந்த திருப்பாடலை விவிலியத்திலே நாம் பார்க்கிற பொழுது செல்வம் பயனற்றது என்கிற தலைப்பை கொண்டு இந்த திருப்பாடல் தொடங்குகிறது. இந்த திருப்பாடலின் முதல் மற்றும் இரண்டாவது இறைவார்த்தையிலே திருப்பாடலின் ஆசிரியர் அனைவரோடும் பேசுவதைப் போல, அனைவருக்கும் அறிவுரை கூறுவது போல இந்த திருப்பாடலானது தொடங்குகிறது. இருந்த போதிலும் கூட அந்த முதல் மற்றும் இரண்டு இறைவார்த்தைகளிலே அவர் ஒரு சிலரை குறித்து காட்டுகிற வண்ணமாகவும் தென்படுகிறது. மாறாக நாம் பார்க்கிற பொழுது, தாழ்ந்தோரே உயர்ந்தோரே, செல்வர்களே ஏழைகளே, அனைவரும் ஒருங்கே செவி கொடுங்கள் என்று சொல்லி அவர்களை குறித்து காட்டுகிற வண்ணமாகவும் இந்த திருப்பாடலானது அமைகிறது. இந்த இன்றைய திருப்பாடலின் பல்லவியாக அமைவது ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே என்கிற ஒரு பல்லவியை கொண்டதாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. ஆகவே திருப்பாடலை நாம் முழுமையாக வாசிக்கிற பொழுது உண்மையான செல்வம் எது, பொய்யான செல்வம் எது, அழிந்து போகக்கூடிய செல்வம் எது, அழியாத உண்மையான செல்வம் எது என்கிற ஆழமான அர்த்தத்தை, ஒரு அற்புதமான ஞானத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைவதை இதை வாசிக்கிற பொழுது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் சேகரித்து வைக்கிற சொத்துக்கள், பணங்கள் அனைத்துமே பயனற்றது, வீணானது, அழிந்து போகக்கூடியது. இந்த செல்வங்களை வைத்து, பணத்தை வைத்து நம்முடைய ஆன்மாவை நம்மால் மீட்டுக்கொள்ள முடியாது. பிறருடைய ஆன்மாவை மீட்டுக் கொள்வதற்கும் இந்த செல்வங்கள், பணங்கள் அனைத்தும் உதவி செய்யாது. ஆகவே கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வது, விண்ணக வாழ்வை நோக்கி நம்முடைய பயணத்தை செலுத்துவது, அந்த விண்ணக வாழ்விற்காக உழைப்பதே உண்மையான செல்வம், உண்மையான ஞானம் என்பதை இன்றைய திருப்பாடல் நமக்கு விளக்கி கூறுகிறது. இதைத்தான் மத்தேயு நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறைவார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கிக் கொண்டாலும் தனது ஆன்மாவை இழப்பானெனில் அவனுக்கு என்ன பயன்? ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் முழுவதையும் நாம் கைகளை வைத்திருக்கலாம், அனைத்து செல்வங்களையும் நாம் சம்பாதித்து வைத்திருக்கலாம், நம் கையில் நிறைய பணங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நம்முடைய ஆன்மாவை இழந்தோம் என்றால் இவை அனைத்தும் வீணாகிவிடும். இவை அனைத்தையும் வைத்து நம்முடைய ஆன்மாவை நம்மால் மீட்டுக்கொள்ள முடியாது என்கிற ஒரு அற்புதமான ஞானத்தை இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கிறது. யாரெல்லாம் தனது ஆன்மாவை மீட்டுக் கொள்கிறார்களோ அவர்கள் அந்த முடிவில்லாத நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் படுகுழியை காண மாட்டார்கள் என்கிற அற்புதமான ஒரு வாக்கியத்தை கூட இன்றைய திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம்.
லூக்கா நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறைவார்த்தையிலே நாம் வாசிப்பதைப் போல, உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள், இற்றுப்போகாத பணப்பைகளையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக்கொள்ளுங்கள், அங்கே திருடன் நெருங்குவதில்லை, பூச்சியும் அரிப்பது இல்லை என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த மண்ணுலகில் நாம் செய்கிற ஒவ்வொரு நல்ல செயல்களும் பிறருக்கு உதவி செய்வதாக இருக்கலாம், பிறரை அன்பு செய்வதாக இருக்கலாம். நம்மால் முடிந்த வரை பிறருக்கு உதவி செய்து நன்மை செய்து நாம் வாழுகிற பொழுது விண்ணகத்திலே நம்முடைய செல்வங்கள் அதிகரிக்கும். அதுதான் உண்மையான செல்வம். அப்படி சேகரிக்கிற அந்த செல்வங்கள் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய ஆன்மாவை மீட்டுக்கொள்ள அந்த செல்வங்கள் உதவும். அப்படிப்பட்ட செல்வத்தை பூச்சியோ துரும்போ அரிப்பதில்லை, திருடனும் திருட திருடுவதில்லை என்பதை நாம் அழகாக இந்த லூக்கா நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறைவார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த இறைவார்த்தைக்கு ஏற்ப இந்த மண்ணுலகத்தில் நம்முடைய செல்வங்களை சொத்துக்களை சேர்ப்பதை விட்டுவிட்டு நம்மால் முடிந்தவரை நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம், பிறருக்கு உதவி செய்வோம். நற்பண்புகள் வழியாக நற்செயல்கள் வழியாக நம்முடைய அனைத்தையும் பிறருக்காக கொடுத்து பிறருக்காக நம்முடைய வாழ்க்கையை வாழ்கிற பொழுது விண்ணகத்தில் நம்முடைய செல்வங்களும் செல்வாக்கும் அதிகரிக்கும். அந்த விண்ணக வாழ்க்கையை நாம் உரிமையாக்கி கொள்ள முடியும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஞானத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த திருப்பாடலாக இன்றைய நாளிலே அமைகிறது. இந்த திருப்பாடலை வாசிக்கிற ஒவ்வொருவருமே இந்த மண்ணக செல்வங்களை சொத்துக்களை எல்லாம் அழிந்து போகக்கூடிய இந்த இவ அனைத்தையும் விட்டுவிட்டு அழியாத ஆண்டவரை பற்றி கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்கிற ஆழமான அந்த கருத்தை ஞானத்தை மனதில் கொண்டவர்களாக ஒரு நிமிடம் கண்களை மூடி நம்மையே முழுமையாக உண்மையான செல்வமான ஆண்டவரிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்தி வரும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளையும் இந்த நேரத்தையும் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். மீண்டும் ஒரு புதிய நாளை காணச் செய்திருக்கிறீர். அதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த காலை வேளையிலே திருப்பாடலை தியானிக்கிற பொழுது எங்களுக்கு அருமையான ஒரு ஞானத்தை புகட்டி இருக்கிறீர். இந்த உலகத்தில் நாங்கள் சேர்த்து வைக்கும் செல்வங்கள், சொத்துக்கள், பணங்கள் அனைத்துமே பயனற்றவை, குப்பைக்கு நிகரானவை. இவை வைத்து எங்களுடைய ஆன்மாவை மீட்டுக்கொள்ள முடியாது என்கிற உன்னதமான ஞானத்தை இந்த திருப்பாடல் வழியாக எங்களுக்கு புகட்டி இருக்கிறீர். ஆம், இந்த உலக செல்வங்களை சொத்துக்களை எல்லாம் நாங்கள் நாடாமல் நீரே உண்மையான செல்வம், நீரே எங்கள் சொத்து என்பதை உணர்ந்திருக்கிறோம். உம்மை மட்டுமே நாட எங்களுக்கு நல்ல ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் கொடுத்து உம்மிடம் வந்து சேர, உம்மையே நாங்கள் பற்றி கொள்ள, விண்ணக வாழ்விற்காக இந்த மண்ணகத்திலே நாங்கள் உழைக்க, நற்பண்புகளில் ஈடுபட, எங்களால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்து வாழ நல்ல மனதையும் ஆற்றலையும் அருளையும் தந்து எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் வழிநடத்த வேண்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை நிறைவாக ஆசிர்வதித்தருளும். ஆமேன்.